بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் குர்ஆனுடைய விளக்க உரையினை, குர்ஆனுடைய விளக்கங்களை தெளிவான முறையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிதாபுடைய ஆசிரியரின் போங்கிக்கேற்ப, அவருடைய நடைமுறைக்கேற்ப நாம் அதே தர்த்தீபில் ஆரம்பமாக ஒவ்வொரு ஆயத்துகளுக்கு முன்பும் அதற்கும் முன்னால் உள்ள ஆயத்துகளுடைய தொடர்பையும் அதற்கு பின்பு அதில் வரக்கூடிய புழங்கியிருக்கக்கூடிய அகராதி சம்பந்தமான விஷயங்களையும் பார்த்து கொண்டே செல்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த ஆயத் நூற்றி பதினாறிலிருந்து நூற்றி இருபத்தி மூணு வரை காலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானா என்ப ஆரம்பமாகி வலாஹும் யுன்சரூன் என்று முடியும் ஆயத் வரைக்கும் உள்ள ஆயத்துகள் சம்பந்தமாகத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனுடைய தொடர்பாக ஆரம்ப கட்டமாக நாம் ஆயத்துடைய கனெக்ஷன், தொடர்புகள் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். சென் அதாவது இதற்கு முந்தைய ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, அல்லாஹு தாலா ஏன் இந்த இடத்திலே இந்த ஆயத்துகளை கொண்டு வருகிறான், அதன் காரணம் என்ன, அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய தர்த்தீபின் விதம் என்ன என்பதெல்லாம் தெளிவாக சென்ற பாடத்திலே விளக்கமாக சொல்லப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாம் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். ஸஃபவதுத் தஃபாஸீர் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடம். இந்த பாடத்திற்கும் நாம் தலைப்பை கொடுத்திருக்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு பாடத்திற்கும் அந்த ஆயத்துகள் தொடர்பாக, அதில் வரக்கூடிய விளக்கங்கள் தொடர்பாக அது சம்பந்தமான தலைப்புகளை நாம் கொடுப்பது வழக்கம். முதலாவது தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அகராதி, அகராதி என்றால் பொருள், அர்த்தங்கள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஆயத்துகள் வரக்கூடிய விஷயங்களிலே சில விஷயங்கள், சில வார்த்தைகளை கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்து அதற்குரிய அர்த்தங்களை நமக்கு சமர்ப்பிப்பார். அதைத்தான் பார்க்க போகிறோம். இங்கு நாம் ஒரு சில வார்த்தைகளை பார்க்க இருக்கிறோம். முதலாவது வரக்கூடிய வார்த்தை சுபஹான என்ற வார்த்தை. சுபஹான என்று வருத்த வரக்கூடிய வார்த்தை. நான் எழுதக்கூடிய எழுத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். சுபஹான என்பது இப்படி ஒரு எழுத்து இருக்குது குரான்ல. அதே மாதிரி சுபஹான என்பது இப்படி ஒரு எழுத்து இருக்குது. இது ரெண்டையும் பார்க்கும். ஒன்று அலிஃப் இல்லாமல், இன்னொன்று அலிஃபுடன். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அடுத்ததாக அல் பதீ என்பதை பற்றியும், அல் பஷீர் என்பதை பற்றியும், அன் நதீர் என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம்.
அந்நதீர் என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்ப நதீர் என்பதை பற்றியும் நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த வார்த்தைகளை தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். ஏன்னா ஆயத்துக்களை வரக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் சிலது. உதாரணமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவோம் வலதன் சுபஹானா என்பதாக சொல்றான். இங்க அலிஃபை போட்டு எழுதியிருக்குது. அசல்ல சுபஹானா என்று குர்ஆன்ல இருக்கும்போது இப்படித்தான் அந்த இடத்துல இருக்குது. ஒன்று சரி, கடாசபர் போட்டு தான் எழுதப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஏன்னா இதுல ஒரு சின்ன ஹிக்மத்துகள் இருக்குது, அதனால இந்த இடத்த நம்ம எடுத்து சொல்றோம். அதே போல மற்ற வார்த்தை பதி உஸ்ஸமாவாச்சி வல் அருள் என்பதாக வந்துள்ளது. அதே போல் இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரம் வ நதீரா என்பதாக, அதே போல் வகலா என்ற வார்த்தை, இது போன்ற அதுலுன் வலா வலா யுக்பல் மின்ஹா அதுலுன் என்பதாக வரக்கூடிய இவைகளை பற்றி பேசப் போகிறோம். இது சம்பந்தமான அர்த்தங்களை கிதாபுடைய ஆசிரியர் அந்த இடத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி கிதாபிற்குள் சென்று பார்ப்போம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாடத்தில் அல் முனாசபத், இந்த ஆயத்துகளுக்கும் சென்ற ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள சம்பந்தம், கனெக்ஷன் என்ன என்பதை பார்த்தோம். அதிலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பதில் எல்லா விஷயங்களையும் தெளிவான முறையில் நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத் என்ன, இப்பொழுது பார்க்கக்கூடிய பாடம் அது என்ன என்பதை இங்கு கவனிப்போம். வாருங்கள். அல் லொகா, அல் லொகத் என்பதாக சொல்லப்படுகிறது. அகராதி, மீனிங்ஸ், மீனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது சுபஹானா, சுபஹானா என்பதாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் பாருங்க, இந்த ஆயத்தில் எப்படி எழுதுறது? சுபஹானா. இங்க அலிஃப் கொண்டு வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் அசல்ல அலிஃப் கிடையாது, கடாசபர். சரி, அது விளக்கத்துக்கு சொல்லி எழுதும்போது அந்த சுபஹானாங்கிற வார்த்தையை எழுதியிருக்கிறாங்க. சரி, இப்போ வகாலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானா, வகாலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானா, அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹு தாலா ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்து கொண்டான் என்பதாக அந்த காஃபிர்கள் சொல்றதுக்கு பதில் சொல்லப்படுது சுபஹானா, அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதாக. சரி, இப்போ சுபஹானா என்பது தூய்மையானவன். சுபஹான மஸ்தர் சப்பஹ என்பது, சப்பஹ லில்லாஹி மாஃபி ஸமாவாதி வ மாஃபில் அர்த் என்பதாக வருது. யுசப்பிஹு லில்லாஹி மாஃபி ஸமாவாதி. இவ்வாறு குர்ஆன்ல சப்பஹங்கிற வார்த்தையும் அதனுடைய முலாரியான யுசப்பிஹு என்ற வார்த்தையும் வருவதையும் நாம் பார்க்கின்றோம். சுபஹானா என்ற அடிப்படையில பல ஆயத்துகள் சுபஹானாவுடைய விஷயத்துல வர்றதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, மஸ்தரு சப்பஹ என்பதனுடைய வார்த்தை தான் சுபஹானாங்கிறது. சரி, பிமானா சப்பஹ அப்படிங்கிறதுடைய மஸ்தர் தான் சுபஹானா. நஸ்ஸஹ தூய்மையாக்கினான், வமஅனாஹு அத்-தப்ரிஅத்து வத்தன்ஸீஹு. தப்ரியத்னா பரி, பரியிலிருந்து வர்றது, அதாவது நீக்குதல், சுத்தப்படுத்துதல் என்பது சொல்வது தப்ரியத், பராத் பரி என்பதாக. வத்தன்ஸீஹ் என்பது பரிசுத்தப்படுத்துதல். அம்மா லா யலீகு பி ஜலாலிஹி தஆலா. அம்மா எந்த ஒன்று, லா தோது, லா இல்லைன்னா எலியக்கு, லா எலியக்குனா சம்பந்தப்படாதோ, தோதுப்படாதோ, சூட்டபிள் ஆகாதோ, not suitable. B ஜலாலிஹி அவனுடைய கண்ணியத்திற்கு, அல்லாஹுடைய கண்ணியத்திற்கு தோது இல்லாத, சூட்டபிள் ஆகாத, ஒப்பில்லாத அந்த வார்த்தைகளை, அந்த விஷயங்களை நீக்குதல். அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துதல், அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துதல் என்பதுதான் இதனுடைய பொருள் சுபஹானாங்கிற வார்த்தையை கொண்டு. சரி, இந்த சுபஹானான்னு சொல்றோமே, இந்த சுபஹானாங்கிற வார்த்தை குரான்ல எத்தனை முறை வந்திருக்கின்றது என்பதை பார்ப்போம். சுபஹானாவுடைய விஷயத்தை சொல்லும் போது சுபஹானாங்கிறது குரான்ல ஏறத்தாழ பதினெட்டு முறை வந்திருக்கிறது என்பதாக சொல்லப்படும். சுபஹானாங்கிற வார்த்தை குரான்ல பதினெட்டு முறை, இந்த சுபஹானா என்று வருது இல்ல, இது பதினெட்டு முறை வந்திருக்கு. அப்போ இங்க வந்து முதல்ல நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினோம். சுபஹானாங்கிற இந்த எழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. குரான்ல ரெண்டு வகையான சுபஹானா வருது. ஒன்று சீன் பா இந்த ஹா போட்டு நூன், இல்ல கடாசபர் சுபஹான. இன்னொரு சுபஹானங்கிறது சீன் பா ஹா போட்டு அலிஃப் போட்டு நூன். அப்போ இந்த ரெண்டுக்கும் மத்தியில உள்ள வித்தியாசம் என்ன என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ இந்த லஃபுது சுபஹான சுபஹான இந்த ரெண்டுமே கலந்து மொத்தம் குரான்ல பதினெட்டு இடத்துல வருது, பதினெட்டு இடங்கள்ல வருது. அதுல ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த அலிஃபை போட்டு வருது. எப்படி சுபஹானங்கிற இந்த அலிஃபை போட்டு ஒரே ஒரு இடத்துல தான் வருது. மற்ற இடங்கள்ல ஃபுல்லா இந்த மாதிரி கடாசபர் வச்சு தான் வருது. அதுதான் இதுவும் இங்கேயும் அப்படித்தான் வருது, இங்கேயும் அப்படித்தான் வருது. ஆனா இதுல வந்து எழுத்துக்காக விளக்கத்திற்காக அந்த விளக்க லோகத்தை போடும்போது போட்டிருக்காங்க. சரி, அப்போ ஒவ்வொரு தடவையும் சுபஹானல்லான்னு வருது, சுபஹான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இடத்தை தவிர. சரி, அப்ப அலிஃப் இல்லாததுக்கு என்ன அப்படின்னா குரான்ல நிறைய உதாரணங்கள். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, அதுல வரக்கூடிய சுபஹானங்கிற வார்த்தை இப்படித்தான் வருது. எடுத்து பார்த்து கொள்ளுங்க சூரத்துல் இஸ்ரால, வயகூலூன சுபஹான ரப்பினா இன் கான வஅது ரப்பினா லமஃஊலா, சூரத்துல் இஸ்ரால வருது நூத்தி எட்டாவது ஆயத்து. அதுலயும் இந்த சுபஹானந்த இந்த ஹா தான் வருது. சரி, சுபஹானல்லதி ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா தும்பித்துல் அர்து வமின் அன்ஃபுஸிஹிம் வமிம்மா லா யஅலமுன், சூரத்து யாசீன்ல முப்பத்தாறாவது ஆயத்து. சுபஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், சூரத்து சாஃபாத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்து. இப்படி ரெண்டு விதமா வருது. ஒன்று அலிஃபை வைத்து, இன்னொன்று அலிஃப் இல்லாம.
சரி, இப்போ அலிஃபை வைக்காம வருது இல்லை, அது வந்து ஒன்று வந்து என்னது, ஒரு தொடர்போட ஒரு ஒரே ஒரு விஷயத்தை தொடர்புபடுத்தி தான் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் சம்பந்தமாக வந்திருக்கும். உதாரணமாக அது ஃபியலாக இருக்கும், அல்லது அது அவனுடைய குறையை விட்டும் அவனை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கும், இது போன்ற, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை அவனுடைய சிஃபாத்து சிஃபத்தையோ அந்த விஷயத்தையோ எடுத்து சொல்றதுக்காக ஒப்புமைக்காக வந்திருக்கும். அப்போ அதுக்காக வர்றதை நம்ம பார்க்குறோம். சரி, ஆனால் இதுக்கு அலிஃபை வச்சு வர்றது இருக்குது, அதை பொறுத்த வரைக்கும் அது ஒரே ஒரு இடத்துல வருது. சூரத்து இஸ்ரால தொண்ணூத்தி மூணாவது ஆயத்துல வருது. குல் சுபஹான ரப்பி ஹல் குன்து இல்லா பஷரர் ரசூலா. சுபஹான அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஹா வருது, சுபஹானு சொல்லிட்டு அலிஃப் வச்சு வருது. சூரத்துல் இஸ்ரால ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வருது. சரி, இந்த கலிமா வந்து முன்னாடி உள்ள இடங்களை விஷயத்தை பார்த்து இதை பண்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இந்த விஷயத்துல பல கூட்டங்களை பத்தி பேசப்படுது. இந்த இடத்துல பல கூட்டங்களை பத்தி பேசுறதுக்காக அந்த அலிஃபை புழங்கியிருக்காங்க. என்ன உதாரணமா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் முன்னாடி உள்ளதை பார்த்தோன்னு சொன்னா, நம்ம முன்னாடி இந்த இந்த கடாசபர் போட்டு வர்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னோம். உதாரணமா வக்காலு தஹதல்லாஹு வலதா, அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹு தாலா தனக்கென ஒரு குழந்தையை ஆக்கி கொண்டான், தேர்ந்தெடுத்து கொண்டான். சுபஹானா, பரிசுத்தமானவன். அப்ப இந்த அப்படி குழந்தையை தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யறோம், கட் பண்றோம். அந்த ஒரு வார்த்தை ஒரே ஒரு விஷயம் இருக்குது, அதை என்ன செய்யறோம், கட் பண்ணிட்டு சுபஹானா என்பதாக அந்த வார்த்தையை புழங்குறத பார்க்கணும். இதை போன்ற ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தோம்னு சொன்னா இந்த சுபஹானங்கிற வார்த்தையோட ஒரு விஷயம் தொடர்பாக இருக்கும். இல்லாதாக்கல் மக்கான், அந்த ஒரு இடத்தை தவிர. எந்த ஒரு இடம்? சூரத்து இஸ்ரால தொண்ணூத்தி மூணாவது ஆயத்துல சுபஹானன்னு சொல்லி அலிஃப் போட்டு வருது இல்ல, ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா அப்படிங்கிற வார்த்தை. அதாவது இங்க சொல்லப்பட்ட விஷயங்களை பார்த்தோம். என்னன்னு சொன்னா சுபஹானா அப்படிங்கிற விஷயத்தை தான் பேசி கொண்டிருந்தோம். சுபஹானா என்ற வார்த்தை குரானில் பதினெட்டு முறை வருவதாக நாம் பார்த்தோம். அதுல பதினேழு முறை எவ்வாறு வருகின்றது என்பதையும் ஒரே ஒரு முறை அலிஃப் என்ற வார்த்தையோடு வருகிறது என்பதையும் பார்த்தோம். அது எங்கு வருகிறது? சூரத்துல் இஸ்ராவில் தொண்ணூத்தி மூணாவது ஆயத்துல வருது. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் லேசாக சொன்னோம். கடாசபர் போட்டு வரக்கூடிய சுபஹான் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குல்ல, சுபஹானஹு, அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அலிஃபுடன் வரக்கூடிய சுபஹான்ங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை மறுக்கக்கூடியதாக இருந்தால் அந்த இடத்துக்கு அலிஃபை பயன்படுத்தி பேசுவார்கள். அந்த அடிப்படையில் தான் குரான்ல அல்லாஹுத்தஆலா ஏழு விஷயத்தை மறுக்கிறான். அவங்க முதலாவது என்ன சொல்றாங்க? காலு லன் நு'மின லக ஹத்தா எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், ஊற்று போல பூமியிலிருந்து பீறிக்கிட்டு வரணும். அப்படி கொந்தளிச்சு வந்தால் தான் நாங்கள் ஈமான் கொள்ளமா, அது வர வரைக்கும் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம். அல்லது ஒரு தோட்டம் உங்களுக்கு இருக்கணும். ஒரு தக்கூன்லக்க ஜன்னத்துமின் நகீலின், நகீல்ல இருந்து, அதாவது இந்த பேரித்தம்பழம் திராட்சைப்பழம் தோட்டங்கள் இருக்கணும். அதற்கு இடையில என்ன செய்யணும், நதிகள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அல்லது வானத்திலிருந்து ஒரு துண்டு விழணும் நீங்க சொல்ற மாதிரி. அப்படி அவ்வாறு இல்லை என்றால் அல்லாஹ்வும் மலக்குகளும் கபீலா கூட்டம் கூட்டமா வரணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு சுஹ்ருஃப், ஒரு நல்ல மாட மாளிகையான வீடு உங்களுக்கு இருக்கணும். அல்லது வானத்துல நீங்க எங்க கண்ணு முன்னாடி ஏறி போகணும். அல்லன்னு சொன்னா வானத்திலிருந்து ஒரு கிதாப் இறங்கணும், அதை நாங்கள் ஓதுற மாதிரி இருக்கணும். ஒரு விஷயம் இறங்கணும், அதை நாங்கள் ஓதுற மாதிரி இருக்கணும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்படி இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்வோம், உங்களை ஈமான் கொள்வோம் என்று சொல்லும்போது அல்லாஹ் இதுக்கு பதில் தான் சொல்றான், குல் சுபஹான் ரப்பி ஹல் குன்த் இல்லா பஷர் ரசூலா. அப்போ இந்த முன்னாடி பின்னாடி உள்ளதை கவனிச்சு சொல்லப்படுது. இப்போ இந்த இடத்துல ஏழு விஷயங்களை அவங்க முன் வைக்கிறாங்க. பொதுவா இந்த அலிஃபுக்கும் அந்த அலிஃபுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, அலிஃப் போட்டு வர சுபஹானுங்கிற வார்த்தையில அதனை முன்னாடி பார்க்கும்போது அந்த அலிஃபை பொறுத்த வரைக்கும் அதாவது மக்கானியா இடத்தை தூரமாக காட்டுவதற்கும் காலத்தை தூரமாக காட்டுவதற்கும் பொதுவாக புழங்குவார்கள். உதாரணமா அல் ஆன் அப்படிங்கிறதுல அலிஃபை போட்டு வரும். அதே மாதிரி அல் ஆன் ஹம்சா போட்டு கடாச போட்டு வரும். அல் கவா இது வந்து ஜமானியாக்கு சொல்றது, காலத்தால தூரமா இருக்கு. அந்த அடிப்படையில இந்த அலிஃபை கொண்டு எழுதக்கூடிய ஹர்ஃப் இருக்குத, அதுல என்ன சொல்லப்படுதுன்னா காலத்தால தூரமானது. அதாவது இந்த இடத்துல என்னது அவங்களுக்கு பதில் கொடுக்குறான் அல்லாஹு தஆலா, ஆச்சரியத்தோட பயங்கரமான பதில் கொடுக்குறான். ஏழு விஷயங்களுக்கும் பதில் கொடுக்குறான். சொல்லும் போது சொல்றான், இது இவர்கள் மட்டும் சொன்னதல்ல, இவங்களுக்கு முன்னாடி பல கௌமுகள் இதே போன்றுதான் சொல்லி கொண்டிருந்தாங்க. எல்லா ரசூல்மார்களுக்கும் இது போன்றுதான் சொல்லப்பட்டது. அதற்கெல்லாம் மறுப்பெனது நாம கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ப அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு இவங்கெல்லாம் இப்படி செய்யறதுனால தான் என்னது மலக்களை வந்து அனுப்பணும்னு சொல்லி சொல்றாங்க. அனுப்புனாலும் இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப நம்ம நபிமார்களை தான் ரசூலா அனுப்புவோம் என்பதாக, மனிதர்களைத்தான் ரசூலா அனுப்புவோம் என்று சொல்லிட்டு, அப்ப இது வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க கேட்கறது கடைசியா கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி பல பேர்ட்ட கேட்டிருக்காங்கன்றதை உணர்த்துவதற்காக, அந்த காலத்தால் தூரமான ஒரு விஷயம் என்றதை சொல்றதுக்காக தான் அலிஃபுங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். சரி, அப்ப அதுக்கு அல்லாஹ் பதில் எப்படி கொடுக்குறான்? குர்ஆன் ரீதியா ஏழு விஷயத்தை கொண்டு பதில் கொடுக்குறான். முதல்ல வம்மை யுதுலில் ஃபலன் தஜிது லஹு லஹும் அவுலியா மின் தூனி, எவன் வழிகட்டி விட்டானோ அவன் அல்லாஹுடைய அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அவனுக்கு நேசனாக தோழனாக பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அல்லாஹ் முதலாவது சொல்றான். சரி, ரெண்டாவது சொல்லும் போது அவன் என்ன செய்வோம், வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமத்தி அலா வுஜூஹி, முகம் முகம் குப்புற அவர்களை நாம் எழுப்புவோம்.
உம்யன் மூணாவதாக குருடனா, நாலாவது புக்மன் ஊமையாக, ஐந்தாவது சும்மன் செவிடனாக, மக்வாஹும் ஜஹன்னம் ஆறாவது அவங்களுடைய ஒதுங்குமிடம் நரகம், ஏழாவது குல்லமா ஹபத் ஜித்னாஹும் சஈரா, எப்பொழுதுதான் எனது குறையுமோ அணையுமோ நாம் அந்த நெருப்பை அதிகமாக்குவோம் என்பதாக அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ ஏழு பதில் கொடுக்குறோம். அவங்க ஏழு வார்த்தைக்கு ஏழு பதில். ஏன்னா அவங்கள வந்து வழிகட்டவங்களுக்கு வ- வழி கிடையாது, நேசர் கிடையாது, அவங்கள முகங்குப்புற எழுப்புவோம், குருடனாக ஊமையாக செவிடனாக நரகம் தான் அவங்களுக்கு ஒதுங்குமிடம். அதே மாதிரி நம்ம நெருப்பை கூட்டி கொண்டிருக்கோம் என்பதாக சொல்றோம். அப்போ இந்த இடத்துல முதல்ல ஒரு விஷயத்தை மட்டும் அந்த பராசவர் வரும்போது தன்னை பரிசுத்தப்படுத்துறான். இந்த இடத்துல பல விஷயங்களை பரி- பரிசுத்தப்படுத்துறான். அப்ப காலங்கள் மாறுபட்ட காலங்கள் ஏற்பட்ட விஷயங்களையும் சொல்லி பரிசுத்தப்படுத்துவதனால இந்த இடத்துல அலிஃபை யூஸ் பண்ணி சுபஹான ரப்பி ஹல் குந்து இல்லா பஷரர் ரசூலா என்பதாக புழங்கியிருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். சரி, அதான் இதில் உள்ள வித்தியாசம். அடுத்து காணித்தூன்னு சொல்றோம். காணித்தூன்னா என்ன? கா கணத்தை யக்குனத்திலிருந்து வருது. காணித்தூன்னா அதாவது முழுமையாக முத்தியூன் வழிபடக்கூடியவர்கள், ஹாதிஊன் பணியக்கூடியவர்கள். மினல் குனூத், குனூத்துங்கிற வார்த்தையிலிருந்து வஹுவ தாஅத்து வல் ஹுலூ, அது தாஅத் அதாவது பணிதலுக்கும், ஹுலூனா நல்ல பணிதல், தாஅத்னா வழிபடுறதுக்கும் பணிதலுக்கும் சொல்லப்படும். அப்போ கனத்தை யக்குனுத்து அதான் வகூமு லில்லாஹி கானித்தீன், அல்லாஹ்விற்கு முழுமையாக பணிந்த நிலையிலையும் வழிபட்ட நிலையிலையும் என்ன செய்யுங்க, வணங்குங்கள் என்பதாக சொல்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி எல்லாம் சொல்லும்போது என்னது அவங்க என்ன செஞ்சாங்க, ஒக்கானத் மினல் கானித்தீன், அவர்கள் கானித்தீன்களிலிருந்து, அதாவது மரியம் இப்னத் இம்ரான் அல்லத்தி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீ மின் ரூஹினா வஸத்தகத் பிகலிமாத்தி ரப்பிஹா வ குதுபிஹி வகானத் மினல் கானித்தீன். அப்போ கானித்தீன்களிலிருந்து அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதாக சொல்றோம். அப்போ வகூமு லில்லாஹி கானித்தீன், இப்போ கனத்தைங்கிற வார்த்தை ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான் என்னது, யா மரியம் குனுத்தி ரப்பிக்கு வஸ்துதி வர்கஇ. அப்போ வக்னுத்தி ரப்பிக்கு, உன்னுடைய ரப்புக்கு என்ன செய்ய, நீ பணிந்து நட, வழிபட்டு நட அப்படிங்கிறது, முழுமையாக வழிபட்டு வர்றதுக்கு காணித் என்பதாக வார்த்தையை சொல்லுவாங்க. அதுல இருந்தா காணித்தீன் என்று சொல்லப்படுது. சரி, அடுத்து பதியான்னு சொல்றோம். பதி பதி சமாவாச்சி வல்லாரும். பதியனா என்ன? அல் பதிங்கிறது அல் முபுதி, அதாவது மினல் இபுதா, உருவாக்குதல், கண்டுபிடிக்குதல், அதிலிருந்து சொல்றது. இஹ்திரா ஷை அலா கைரி மிசாலின் சாபித்தின், எந்தவித முன் உதாரணமும் இல்லாமல் அது கண்டுபிடிக்கிறது, உருவாக்குறதுக்கு சொல்றது பதியா என்பதாக. அதாவது பதிங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல இருந்து உள்ளது. பதிங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர்ல இருந்து உள்ளது. அதுக்கு என்ன அர்த்தம்? லா மசீல லஹு வலா ஷபீஹ ஃபி தாத்திஹி அவ் சிஃபாத்திஹி அவ் அஃஆலிஹி. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த அவனுக்கு எந்த ஒப்பும் கிடையாது, ஓமை கிடையாது, உதாரணம் கிடையாது. அதே போல அவனுடைய தாத்துல யாரும் ஒப்பிட முடியாது, அவனுடைய சிஃபத்துல யாரும் ஒப்பிட முடியாது, அவனுடைய செயல்பாடுகள்ல யாரும் ஒப்பாக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. முபுதியானா அல்லதி ஹலகல் அஷ்யா இப்திதான், அதாவது வஸ்துக்களை அல்லாஹ் எப்படி படைத்தான்? எந்தவித முன் உதாரணமும் இல்லாமல் படைத்தான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்திதாஅன் லா அலா மிசாலின் சாபிகின், முன் உதாரணம் இல்லாமல் படைத்தவன். ஃபர்தன் லம் யுஷாரிகு ஃபீஹா கைருஹு மூஜிது, அதை உருவாக்கக்கூடியவன் அவனே என்ன செஞ்சான்? உருவாக்கினான். அதற்கு யாரும் அவனுக்கு துணையோ இணையோ கிடையாது, தனித்து முடித்து கொடுத்தான் என்பதே அர்த்தம். இல்முல் பதின்னு சொல்லுவோம், அதாவது உயர்ந்த கல்வி சொல்றது. அப்போ அந்த கலாமை அழகாக ஆக்குறது. அதே மாதிரி அல்லாஹு தாலா வந்து என்ன செய்யறான்? நூதனமான ஒரு அற்புதமான படைப்பை எந்த ஒரு முன்னுதாரணம் இல்லாமல் படைத்தான். இஹ்திராஉ ஷைஇ அலா கைரி மிசாலின் சாபிகின், முன் எந்த உதாரணம் இல்லாமல் அல்லாஹு தஆலா ஒரு வஸ்துவை கண்டுபிடித்தான், உருவாக்கினான். கலா அப்படின்னா அராத வக்கத்தர, அராத நாடினான், கத்தர நிர்ணயித்தான். கலா ரப்புக்கு அல்லா தஅபுது இல்லா நிர்ணயிக்கிறது, அல்லாஹ் முடிவு செஞ்சிருது, நாடுறது. அப்போ கலாங்கிறது ஒரு விஷயத்துக்கு. ஃபக்லி அந்த காலின், அப்போ காலி காலிங்கிறது கலாங்கிற மாதிரி. சரி, பஷீரன், அல் பஷீர்னா என்ன? அல் முபஷீர், அதாவது சுப செய்தி சொல்லக்கூடியவர். வஹுவல் முஹ்பிர் பில் அம்ரி சாதிக்கு சார், மகிழ்ச்சியான உண்மை செய்திகளை ஒத்தி வைக்கக்கூடியவருக்கு சொல்லப்படும். முபஷீர்னா எப்படிப்பட்டவர்? அதாவது உண்மையான செய்தியை சொல்வார். செய்தி உண்மையாக இருக்கும், மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். நபிசுல்லாங்கிற மாதிரி பஷீரு அப்படிங்கிற ப நிறைய பஷாரத் குர்ஆன்ல வந்திருக்குல்ல, பஷீர் இல்லதீன ஆமனு அப்படின்னு அல்லாஹ் சொல்ற மாதிரி. அப்ப நிறைய பஷாரத்னாலே என்னது? மகிழ்ச்சி. அதை கேட்கும்போது மனதிற்கு ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு, ஒரு திருப்தி ஏற்படக்கூடியதுக்கு தான் பஷீருங்கிற வார்த்தையை சொல்றேன். முபஷீர் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதான் பஷீரன், சுப செய்தி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஷீரா வலா துனஃபிரா, நீங்கள் என்ன செய்யுங்க? சுப செய்தி சொல்லுங்கள் மக்களுக்கு, நோவினை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை செய்ய சொல்லாதீர்கள், வெறுப்பேற்றக்கூடிய வாழ்க்கையை சொல்லாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்க. நதீரன் என்பது அல் நதீர் அல் முன்திர், முன்திர்னா எச்சரிக்கக்கூடியவர். வஹுவல் முஹ்பிரு பில் அம்ரில் முஹவ்விஃப் லி யுஹதிர மின்ஹு, இதில் யஹ்துர மின்ஹு என்பதாக சொல்லலாம். யஹ்திர ஹதர யஹ்துரு ஹதர, அதாவது அல் முன்திர்னா என்ன? எச்சரிக்கக்கூடியவர். வஹுவல் முஹ்பிர் அறிவிக்கக்கூடியவர். பில் அம்ரில் முஹவ்விஃப் அதாவது பயமான விஷயங்களை, பயமுறுத்தாட்டக்கூடிய விஷயங்களை கொண்டு எச்சரிக்கக்கூடிய, அங்க சாரான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம், இங்க பயமான விஷயங்களை எச்சரிக்கக்கூடியவர். லி யஹ்துர மின்ஹுனா அதில் விட்டு மக்கள் தப்பிப்பதற்காக வேண்டி, அதிலிருந்து மக்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் தான் அந்நதீர். நதீர், நதீர் மாங்க. நதீர்னா என்ன? பொதுவா நதீர் ஒடியான் அரபியில் ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு முக்கியமான செய்தி, ஆபத்தான செய்தியை சொல்றா இருந்தா பரமேஸ்வர் தன்னுடைய வேஷ்டியை தூக்கிட்டு என்ன செய்வாரா, ஒரு விஷயத்தை மலையை மேலே ஏறி சொல்வார். படை வருது, படை வருது, தப்பிச்சு போங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கக்கூடிய செய்தி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நதீராகவும் இருந்தார்கள். அல் ஜஹீம் என்றால் என்ன? அல் முத்தஅஜ்ஜிஜு மினன் நார், நெருப்பை கொண்டு மிகவும் சூடேற்றப்பட்டது. அல் ஜஹீம்ங்கிறது நரகத்துடைய பெயர்கள்ல ஒண்ணு. பல நரகத்தில் இருந்தாலும் அதாவது சொல்லுவாங்க, அங்க உள்ள வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இடம்தான் ஜஹீம், தாங்கிக் கொள்ள முடியாது.
அதாவது தண்டனை, நிலையான வேதனை பெறக்கூடிய இடம், நிலையான வேதனை சொல்லுவாங்க. முக்கில் இகாபி அல் அபதி, நிலையான வேதனை பெறக்கூடிய இடத்துக்கு சொல்றது ஜஹீம் என்பதாக. அடுத்து மில்லத்துஹும்ங்கிறோம். மில்லத், மில்லத்னா என்ன? அத்தா தத்தபிய மில்லத்தஹும் ஐ தீனஹும், அவருடைய மார்க்கம். முத்தஅஜ்ஜிஜுமினா நெருப்பிலிருந்து எனது சூடேற்றப்பட்டது, ரொம்ப எனது கிளப்பி விடப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ தீனஹும் மில்லத்தஹுங்கிறது ஜம்உஹா, அதனுடைய ஜம என்ன? மிலல் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ மிலல் மில்லத்துனா என்ன? பொதுவாக ஷரியத்துக்கு தீனுக்கு சொல்றது, மில்லத்துல் இஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நஸ்ரானி மில்லத்துக்கும் சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல மில்லத்துனா என்ன? அல்லாஹு தாலா எதை ஒன்று அடியார்களுக்கு நபிமார்கள் மூலமாக ஒரு மார்க்கமாக தந்தானோ அதை கொண்டு, அதை தொடுவதன் மூலம், அதை பின்பற்றுவதன் மூலம் இந்த உலகிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்வதற்கு தான் மில்லத் என்பதாக சொல்லப்படுகிறது. அஸ்லுல் மில்லத்தி, மில்லத்தி அசல் என்ன? அத்தரீகத்துல் மஸ்லூகத்தி, நடக்கக்கூடிய பாதை. சும்ம ஜுஇலத் இஸ்மல் ஷரியா, அப்போ அசல் அது வந்து ஷரியத்துடைய பெயராக அது ஆக்கப்பட்டு விட்டது. அல்லத்தி அன்சலஹல்லா, எதை அல்லாஹ் இறக்கி வைத்தானோ அதற்கே அது பெயராக சூட்டப்பட்டு விட்டது. அப்ப தரீக்கத்துல் மஸ்லூக்கத்துனா பொதுவாக நடக்கிற பாதைக்கு மில்லத்துன்னு சொல்லுவோம். கடைசியாக ஷரியத்துக்கு புழங்கப்பட்டு புழங்கப்பட்டு ஷரியத்துடைய பெயராக ஆக்கப்பட்டு விட்டது. அதில் அப்படின்னா அதுல ஃபிதாவுன், அதாவது பணயம், அதுக்கு மேலே பகரமாக கொடுக்கறது, இதற்கெல்லாம் எனக்கு இந்த வார்த்தைக்கு சொல்றது. அப்போ இந்த இடத்துல நம்ம வார்த்தைகளுடைய விளக்கங்களை பார்த்தோம், அதனுடைய அர்த்தங்களை பார்த்தோம். சுபஹானுங்கிறதுக்கும் பதியங்கிறதுக்கும் கதா என்பதற்கு எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கங்களை பார்த்தோம். அப்போ இதனுடைய விளக்கங்களிலே பெரும் ஒரு, இந்த அர்த்தங்களிலே பெரும் ஒரு விளக்கமும் கருத்தும் பொதிந்திருக்கிறதை பார்க்கின்றோம். அதிலும் சில படிப்பினைகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் தஃப்சீர் விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா நாம் பார்க்கக்கூடிய கல்வியினை, நாம் கற்கக்கூடிய கல்வியினை, நாம் எத்தி வைக்கக்கூடிய கல்வியினை வெறும் அல்லாஹு தாலா இதை பரக்கத் செய்வானாக, ஹிக்மத்தை கொண்டு நம்மை நிரப்புவானாக, அவனுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்து ஆயத்துக்களுடைய விளக்கங்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.